பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட முன்னணி நிலவரங்கள் வர தொடங்கியிருக்கிறது. நம்மளோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். முன்னிலை நிலவரங்கள் வர தொடங்கியிருக்கு. இப்போ எக்ஸிட் போல் ரிசல்ட்டுக்கும் முன்னிலை நிலவரங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. பாஜக கிட்டத்தட்ட முந்நூறு இடங்களை கூட இன்னும் தாண்டவில்லை. கிட்டத்தட்ட மணி வந்து பன்னிரெண்டு முப்பது மணி ஆயிடுச்சு. அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்தவரையும் இன இருநூறு இடங்களுக்கு மேலே வந்துட்டு முன்னிலையில் இருக்கிறது. இதை பற்றி உங்களை கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
இது வந்து ஒரு டஃப்பான ஃபைட்டாக தான் போயிட்டுருக்கு. முந்நூற்றி மூணு சீட்டுகளை பெற்று முப்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகளை பெற்று என்டி கூட்டணி அயன் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு சீட்டு பெற்றிருந்தது. அதிலிருந்து இன்றைக்கி இரநூத்தி தொண்ணூறு என்ற நிலையில் முன்னணியில் இருக்கிறது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்துலேருந்து நான்கு லட்சம் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது. இன்னும் வந்து ஒரு ஆறு லட்சம் வாக்குகள் எண்ண வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த சுற்றுக்கள் வந்து இப்போகிற இந்த போகக்கூடிய இப்போ வந்து ஸ்டெபிலிட்டி ஆகிருக்கு. இரநூத்தி எண்பது இரநூத்தி தொண்ணூறில் வந்து BJP நிற்கிறது. இரநூத்தி முப்பதில் இண்டி india கூட்டணி india அலையன்ஸு இருக்காங்க. அப்போ இந்த இன்னும் வரக்கூடிய ஆறு லட்சம் வாக்குகள் எண்ணி வரும் பொழுது கிராமப்புற வாக்காளர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது தெரிய வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியாத நிலை BJP தலைமையிலான என்டி கூட்டணிக்கு ஏற்படுவதற்கு மிக வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழல் வந்தால் தனிப்பெரும் கட்சியாக BJP வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது இரநூத்தி எழுபத்தி ரெண்டா இல்லை இரநூத்தி எண்பதை மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக BJP என்டி கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைக்கும். ஆனால் அவர்கள் நினைத்த முந்நூறுக்கு மேலே நானூறு என்ற இலக்கு எட்ட முடியாமல் போய்விட்டது என்பது இன்றைய இன்றைய ஆட்சியில் பத்தாண்டு காலம் அமர்ந்திருந்து ஆட்சியில் வந்து அவர்களது சாதனைகளை சொல்லாமல் பிளவுகளை ஜாதியால், இனத்தால், மொழியால், மதத்தால் ஏற்படுத்திய பிளவுகளை வைத்து அரசியல் செய்தவைக்கு கிடைத்த ஒரு அடியாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த யாருக்கும் அறுதி பெரும்பான்மை என்பது the absolute majority leads to anarchism என்று சொல்வார்கள். அறுதி பெரும்பான்மை யாருக்கு கிடைக்கிறதோ அங்கு சர்வாதிகாரத்திற்கு வழி ஏற்பட்டு விடுகிறது. நான் தான் என்ற ஒரு கர்வம், ஆணவம், அகங்காரம் வந்து விடுகிறது. அது வந்து அந் அவர் அந்த யார் அந்த நிலைமைக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு வேண்டுமானால் நன்மை பயக்கலாம், அவர்களை நம்பி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வேண்டுமானால் நன்மை பயக்கலாம் ஒழிய மக்களுக்கு எந்தவித நன்மையும் பயக்காது. அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஒரு கூட்டணி ஆட்சி வந்தால் மக்களது எண்ணங்களை, மக்களது உணர்வுகளை பார்லிமெண்ட்டில் மக்களது உணர்வுகளை பகிரக்கூடிய நிலையில் எம்பிக்கள் பேசக்கூடியதையே கேட்காத நிலையில்தான் பிரதமர் modi அவர்கள் இருந்தார். இனி அவர்கள் ஒருவேளை கூட்டணி பலத்தால் இல்லை கூட்டணி திரும்பி ஒரு வாய்ப்பு கிடச்சி ஆட்சி அமைப்பதற்கு தனிப்பெரும் கட்சி என்ற நிலையிலே ஒரு வாய்ப்பு கிடச்சி ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை வந்தால் கூட இனிமேல் கூட்டணி கட்சிகளுடைய தயவு இல்லாமல் தான் தோன்றித்தனமாக நடக்க முடியாது, சர்வாதிகாரமாக நடக்க முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், நான் தான் ஒரே தலைவன் என்று சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலை மக்கள் வெறுக்கிறார்கள். அதிகாரத்தை, ஆணவத்தை, அகங்காரத்தை நான் தான் என்று லீடர் அபவ் the party அப்படி என்று சொல்லக்கூடியவர்களை மக்கள் வெறுக்கிறார்கள் என்ற உணர்வு இன்றைக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதுதான் இன்றைக்கி மக்கள் கொடுத்த மெசேஜ். இந்த மெசேஜ் வந்து ரெண்டு கூட்டணிக்குமே பொருந்தும். அது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இரநூத்தி முப்பதில் இன்றைக்கி ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க இந்திய கூட்டணி அப்படின்னா அதற்கு காரணம் ராகுல் காந்தி மட்டும்தான் அங்கே உழைத்து கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி மட்டும்தான் தன் சோல்டரில் ஒட்டுமொத்த கூட்டணியை தூக்கி காங்கிரஸை தூக்கி சுமந்துட்டு இருக்கார். ராகுல் காந்தி மட்டும்தான் சமூக நீதியை பேசுகிறார். அவர்கள் கட்சிக்காரர்கள் பேசவில்லை சமூக நீதியை. மத்திய பிரதேசத்தில் congress வந்து சாஃப்ட் இந்துத்துவ அப்ரோச் அப்புறம் அடாப்ட் பண்ணுது. சத்தீஸ்கரில் congress சாஃப்ட் இந்துத்துவா அடாப்ட் பண்ணுது, சமூக நீதியை பேசலை. டெல்லியில் கேஜ்ரிவால் சாஃப்ட் இந்துத்துவா அடாப்ட் பண்ணார். இன்றைக்கி ஏழு இடங்களில் BJP முன்னிலை. இந்துத்துவா என்று சொன்னாலே அது BJP தான் பிராண்ட் ஆகி போச்சு. நீங்கள் திரும்பி அதே இல்லை நாங்கள் சாஃப்டாக இருப்போம்னு சொன்னால் எப்படி நம்புவான் மக்கள்? நீங்கள் வந்து ஒரு சமூக நீதிக்காக, ஒரு சமத்துவத்திற்காக, ஒரு சகோதரத்துவத்திற்காக, அனைவரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக நாங்கள் நிற்கிறேன்னு ராகுல் காந்தி சொன்னது மாதிரி நின்னா மட்டும்தான் அங்கே வந்து வெற்றி வரும். இன்றைக்கி ராகுல் காந்தி தான் பாரத் ஜோடோ யாத்திரை மூலமாக, பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மூலமாக india கூட்டணியை இது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் india கூட்டணிக்கு விதை விதைத்து இன்றைக்கு இதை கட்டமைத்து இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி காண்பித்திருக்கிறார். அந்த ஒரு ட்ராக்ஷனை உருவாக்கி அது வந்து அதை அப்படியே ராகுல் காந்தி உள்வாங்கினதுனால இன்றைக்கி ராகுல் காந்தியும் அந்த வெற்றியை இன்றைக்கு கொண்டாந்துருக்கார். எந்த ஐம்பதுலேருந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ கொண்டாந்துட்டார், நூறுக்கு மேலே கொண்டாந்துட்டார்ல, அது டபுளுக்கு மேலே நூற்றி இருபதுக்கு மேலே அது வந்துருச்சு இன்றைக்கி congress. அப்போ இந் இப்படிப்பட்ட ஒரு சூழலை மக்கள் வந்து ஒரு பாடமாகத்தான் இவர் இந்த ரெண்டு கூட்டணிக்குமே ஒரு பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். இன்னமும் நம்ம வந்து இந்த இவிஎம் மேனிப்புலேஷன், இவிஎம்மில் ஏற்பட்ட குற்றச்சாட்டுகள் இது எல்லாம் வந்து எந்த நிலையில் கொண்டு போய் சேர்க்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. நாங்கள் முந்நூறுக்கு முந்நூறுக்கு மேற்பட்ட நானூறு இடம் பிடிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் முந்நூற்றி மூணு இடங்களை இவங்க பிடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால், அப்போ அவர் அமித்ஷா தெளிவாக சொன்னார், ஒடிசா வெஸ்ட் பெங்காலை பிடிப்போம், ஒடிசாவை பிடிப்போம், கர்நாடகாவை பிடிப்போம், ஆந்திராவை பிடிப்போம் என்று சொன்னார். அப்போ அந்த இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அவர் சொன்னதெல்லாம் நடக்கிற மாதிரி இங்கே தெரியுது. அப்போ அதற்கு நூற்றம்பது கலெக்டர்கிட்ட பேசியிருக்கார் அவர். ஜெயராம் ரமேஷ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இதெல்லாம் இன்னும் போக போக தான், இன்னும் மதியத்துக்கு மேலே evening தான் வந்து நம்மளுக்கு ஒரு கிளியர் பிக்சர் எமர்ஜ் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து இது எந்த அளவிற்கு இது வந்து மக்களது எண்ணங்கள் வெளிப்பட்டிருக்கிறதா இல்லை ஆட்சியாளர்களது எண்ணங்கள் வெளிப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் தெரியும். ஆனால் இயர்லி ட்ரெண்ட்ஸ் படி பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டரை மணி நிலவரத்தின்படி மக்கள் வந்து ரெண்டு கூட்டணிக்குமே ஒரு பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு கூட்டணியுமே ரொம்ப அட்ராக்டும் பண்ணலை, ரெண்டு கூட்டணியுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு அவங்களும் நினச்சி போ போடலை. ஆனால் மக்கள் வந்து ஒரு பாடத்தை கற் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாடத்திலிருந்து இனிமேல் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆணவத்தை, அகங்காரத்தை, சர்வாதிகாரத்தை கையில் எடுக்காமல் மக்களது நலன்களை சிந்தித்து மக்களுக்காக, மக்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, வேலைவாய்ப்பை உயர்த்துவதற்காக, பெர்கேபிட்டா இன்கத்தை உயர்த்துவதற்காக, நாட்டுடைய பொருளாதார வளத்தை மேம்படுத்துவதற்காக மக்களை பிரித்தாளாத சூ சூழலை உருவாக்கி ஒற்றுமையான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற பாடத்தை மக்கள் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்திருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். நன்றி, thank you.